கண்டதை காசு கொடுத்து கடைகளில் வாங்கி கொடுக்காம வீட்டிலேயே சுலபமான முறையில் சீசன் டைமில் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா 6 மாதமானாலும் கெட்டு போகாது. ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் நவாப்பழம் வச்சு இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா?
இப்போ நான் செய்கிறதுக்காக அரை கிலோ அளவு நவாப்பழம் வாங்கி அதை நல்லா 2-3 தண்ணியில் அலசி எடுத்துக்கோங்க. அதை கடாய் ஒன்று ஹீட் பண்ணிவிட்டு கடாயில் சேர்த்துட்டு 50 ml மட்டும் தண்ணி சேர்த்துட்டு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. 2 தடவை இந்த மாதிரி மூடி மூடி ஓப்பன் பண்ணுங்க, சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ இதை வந்து கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுக்கலாம், இல்லை லைட்டாக மற்ற வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. அழுத்தி மசிச்சு விட வேண்டாம், இல்லைனா விதைகள் உடஞ்சிரும். விதைகள் எல்லாத்தையும் ஸ்பூனை வச்சு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுத்ததாக மிக்சி ஜாருக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துருங்க. அதில் இருக்கக்கூடிய தண்ணியே போதுமான அளவாக இருக்கும். நைஸாக அரைச்சதுக்கப்புறம் நல்லா வந்து இந்த மாதிரி நைஸாக அரைக்கணும். கடாய் ஒன்று ஹீட் பண்ணிவிட்டு கடாயில் சேர்த்துக்கோங்க. 3/4 கப்பளவு நாட்டு சக்கரை பயன்படுத்துங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் பட்டரையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு திக்னஸ் வர்ற வரைக்கும் கிண்டி விடுங்க. இந்த பக்குவம் வரணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மூடி விட்டோம்னா ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாக வரும். இது ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. பிரெட்டு சப்பாத்தியில் பூசி சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்.